அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்க வளமுடன். நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாடல்களை கொண்டு சிந்தனை வழங்கக்கூடிய எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த வாய்ப்பிற்கு வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி கூறி, இன்னைக்கு சாமிஜியுடைய சிந்தனையாக, சாமிஜியுடைய பாட்டாட சிந்தனையாக ஜீவாத்மா பரமாத்மா என்ற பாடலை பற்றி பார்க்க இருக்கிறோம். இது வாழ்க்கை மலர்கள் புத்தகம் இரண்டுல பக்கம் நானூத்தி பதினாறுல ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்னு என்ற வரிசையில இருக்குதுங்க இந்த பாட்டு. இந்த பாடல் ரொம்ப எனக்கு பிடித்த மாட பாடல். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நம்பி இந்த பாடலை பத்தி சாமியோடைய ஆசீர்வாதத்தோட இந்த பாடலுக்கான விளக்கத்தை தர முயற்சிக்கிறேன். வாழ்க்கை வளமுடன். பாடலானது ஆதி என்ற பிரம்மமது கடல் போல் ஒன்று. ஆதி என்ற பிரம்மமது கடல் போல் ஒன்று. கடல் ஒன்னா பலவா அப்படின்னு ஒரு சிந்தனை எடுத்து பார்த்தோம்னா, கடலை வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய கடல்களுக்கு பல பேர்களை நம்ம சொல்றோம். உங்களுக்கு தெரியாது இல்லை. கடல் எல்லாமே எதனால் ஆக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தா நீரால் ஆக்கப்பட்டது. அப்ப கடல் வேறு வேற அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் ஒன்று தான். அதை வந்து நம்ம சொல்லும்போது கடல்னு சொல்றோம், நிறையா இருக்கும்போது அதை குறைஞ்ச இடத்துல இருக்கும்போது அது ஏரின்னும் குளம்னும் குட்டைன்னும், அப்புறம் வீட்டில் வச்சா குடத்து தண்ணின்னும் டம்ளர் தண்ணின்னும் நம்ம மாற்றி மாற்றி சொல்றோம். அது போல ஆதி என்ற பிரம்மமது கடல் போல் ஒன்று, அதில் எழுந்த ஜீவனெல்லாம் அலை போல் ஆகும். கடல் ஒண்ணுதான், ஆனா அதுல எழக்கூடிய அலைகள் எவ்வளவுன்னு கணக்கிட முடியுமானா முடியாது. அதில் எழுந்த ஜீவனெல்லாம் அலை போல் ஆகும். பிரபஞ்சம் ஒரு கடல்னா அதுல நம்மெல்லாம் நம்மள சொல்றோம் இல்ல, ஜீவாத்மான்னு சொல்றோம், இறைநிலையே பரமாத்மான்னு சொல்றோம். இந்த ஜீவனெல்லாம் அந்த பரமாத்மான்ற கடல்ல எழுந்த அலைகள் போல, அதில் எழுந்த ஜீவனெல்லாம் அலை போல் ஆகும். வேதமுடன் அலைகளவை விரிந்த போதும், ஒரு அலை உள்ள போவோம், இன்னொரு அலை இதை எதிர்த்து தள்ளி கரை வரைக்கும் கொண்டாடும். நீங்க பார்த்திருப்பீங்க, கொள்ளல் தள்ளல்னு சாமிஜி ரெண்டு த காந்த தத்துவத்தை சொல்லுவாங்க, அட்ராக்ஷன் ரிப்பல்சிவ்னு. அது மாதிரி ஒன்று கொள்ளும் சக்தியாகும், இன்னொன்று தள்ளும் சக்தியாகும். அந்த கடல் அலை இருக்கு. கடல் ஒரு எல்லை இருக்குது, இந்த எல்லையை தாண்டி அந்த அலை வெளியே வர முடியாம வெளியே வர முயற்சி பண்ற ஒரு அலையை உள்ள ஒரு வர அறை வந்து தடுத்துருது. வேதமுடன் அலைகளெது விரிந்த போதும் பிரியாது கடலை விட்டு. சுனாமி வந்துச்சு, கடல் பொங்கி வெளியே வந்துச்சுன்றதெல்லாம் எதிர்பாராம நடக்குது. இயற்கையில ஒரு விஷயம் என்னன்னா, கடலுக்குள்ளதான் தண்ணி இருக்குது, தண்ணி தான் அலையாகுது. இந்த அலை எவ்வளவு சீற்றமா இருந்தாலும் அதுக்குள்ளேயே இருந்துரும் அப்படின்றத சொல்றதுக்கு இந்த உதாரணத்தை சொல்றாங்க சாமிஜி. பேதமுடன் அலைகளவை விரிந்த போதும் பிரியாது கடலை விட்டு, வெளியே வராது.
கடல் ஒன்றேனும், அங்கேயும் சொல்றார், கடல் ஒன்றேனும் வாதமிடும் பல கோடி அலைகள் ஊடும். இப்ப நம்ம சொல்றோம்ல, ஜீவாத்மா வேற பரமாத்மா வேற. ஜீவாத்மா நம்ம பொதுவா நம்ம சொல்றோம் நம்முடைய வார்த்தைகள்ல. இதுல எத்தனை இருக்குதுங்க ஜீவன்ங்க, எத்தனை இருக்குன்னு ஆண் பெண்ணுன்னு ரெண்டு சமமா சொல்றோம், ரெண்டு. அதையும் நுணுக்கி பாக்குறப்ப உயிர்னு சொல்றோம். ஆனா நம்ம எத்தனை பிரிவு வச்சிருக்கிறோம்? ஆண் பெண்ணுன்றது ரெண்டு தான். ஆனா எத்தனை பிரிவு வச்சிருக்கோம்? அதுல நாடு வேற வச்சிருக்கிறோம், மதம் வேற வச்சிருக்கோம், மொழி வேற வச்சிருக்கோம், ஜாதி வேற வச்சிருக்கோம். இது மாதிரி பிரிவினைகள் எக்கச்சக்கமா நம்ம கிட்ட இருக்குது. நம்ம வந்து பரமாத்மாவின் ஒரு அம்சம்தான் ஜீவாத்மா. கடல் தான், கடல்ல இருக்க நீர் தான் அலையா மாறி வெளியே வர்றதும் உள்ள போறதும் இருக்கிற மாதிரி வாதமிடும் பல கோடி அலைகளோடும். மனுஷங்களுக்குள்ள எத்தனை பேதங்கள் இருந்தாலும் பிரிவினைகள் இருந்தாலும் வாதமிடும் பல கோடி அலைகளோடும் வழுவாது. இந்த வார்த்தையை தான் ரொம்ப அருமையா கவனிக்கிறீங்க. வாழ்வாது நிறைந்து நின்று, நீதி தவறாம வெளியே வராம கடலுக்குள்ளேயே அலையெழுந்து கடலுக்குள்ளேயே அடங்குவதை போல இயற்கை சட்டம் இது. முடிவில் தன்னுள் மீதமுடும் ஐக்கியங்கொள் தன்மை போல. கடல் என்னதான் ஆர்ப்பரிச்சாலும் அந்த கரை வரைக்கும் வருது, திருப்பி அந்த அலை மீண்டும் என்ன ஆயிடுதுங்க, கடல்ல போய் ஒடுங்கிடுது. மீதமுடன் ஐக்கியங்கொள் தன்மை போல நிலையற்ற ஜீவாத்மா பரமாய் ஒன்று. நிலையற்ற ஜீவாத்மா எப்படி இருக்குது? நிலையா இல்லை, அலை போல இருக்கு. ஆனா பரமாத்மா எப்படி இருக்கு? கடல் போல இருக்கு. இப்ப சாமி சொல்லுவாங்கல்ல, கடல் வேற அலை வேற இல்லைங்க. ஒரு பரந்த நீர் பரப்புல எழக்கூடிய ஒரு அசைவு அலைவு அலை என்று எடுத்துக்கொண்டால் அந்த நீரின் அசைவே அலையாக நாம் பார்த்து அதற்கு ஒரு பெயரிட்டாலும் அது நீரின் அசைவினால் ஏற்பட்ட ஒரு அசைவை அலை என்று சொல்வதை போல ஒன்றே ஆன பரமாத்மா இங்கு உருவங்களாகவும் பேதங்களாகவும் பிரிஞ்சு இருக்கு. நம்மளை பிரிச்சு வச்சிருக்கிறது எதுங்க? பேதங்கள். இந்த பேதங்கள் நீங்கன்னா அது பேர் அபேதம் சொல்லுவாங்க, tamil வார்த்தை தான். அப்படி நிலையற்ற ஜீவாத்மா என்ன ஆகும்னா கடைசியா, எப்ப கடைசின்னா அது தத்துவத்துல ரொம்ப தேர்ச்சி படணும், அப்படி இப்படி நிறைய விஷயங்கள்ல பூந்து நம்ம வந்திருக்கோம். இருந்தாலும் இயல்பா என்ன நடக்குது, பழுத்தா மரத்திலேருந்து கனியை நம்ம பெருக்காட்டி கூட அது விழுந்து மீண்டும் மரமாவதை போல பயனாவதை போல இந்த ஜீவாத்மா பரமாத்மாவோடு இணைந்து விடும் அப்படின்றத சாமிஜி இந்த பாட்டுல நமக்கு ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் ஆழமாகவும் நம்மை சிந்தனையை தூண்டும் வகையில கொடுத்துருக்காங்க. அதனால சாமிஜி பாடல்களை பத்தி விளக்கம் சொல்லணும் ரொம்ப எனக்குள்ள மன்றங்கள்ல நான் இதுதான் ரொம்ப விரும்பி செய்வேன். அந்த வாய்ப்பு எனக்கு இன்னைக்கு சாமிஜி மூ உங்க மூலமா சாமிஜி கொடுத்ததா நினைச்சு உங்கள் அனைவருக்கும் இந்த வாய்ப்பு நிலைய அறக்கட்டளைக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.